வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் அரசியல் களம். இன்றைக்கு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள் காலை தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் பாவனா நடேசன் அவர்கள் வெள்ளைக்கொடியோடு ஒரு நிராயுத பாணியாக முள்ளிவாய்க்காலில் இருந்த மக்களையும் ஏனைய காயமடைந்திருந்த விழுப்புணடைந்திருந்த போராளிகளையும் காப்பாற்றுவது பற்றி அவர்களுடைய பாதுகாப்பு பற்றி பேசுவதற்காக சென்றபோது சிங்கள படைகளால் மிக கொடூரமான முறையிலே கோழைத்தனமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டார். பா நடேசன் அவர்களை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நான் ஒரு ஊடகவியலாளனாக வன்னிக்கு சென்றிருந்த போது சந்தித்திருந்தேன். அந்த சந்திப்பை தொடர்ந்து அவர் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்காக வெளிநாடுகளுக்கு வந்தபோது நோர்வே, சுவிட்சர்லாந்து என்று பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்ட சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவரோடு ஒரு ஊடகவியலாளனாக உரையாடுவதற்கு எனக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைத்திருந்தது. இந்த வகையிலே இந்த இறுதி யுத்தத்தின் இறுதி மாதங்களில், அதிலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் நாள் ஆனந்தபுரம் சமர் நிகழ்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அவரை செவி காண்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதுபோல சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் புதுமாத்தளன், வலைஞர் மடம் போன்ற பகுதிகளை ஊடறுத்து சிங்கள படைகள் கைப்பற்றுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அவரை மீண்டும் ஒரு செவி காண முடிந்தது. முதலாவது செவி கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு நிமிடங்களுக்கு மேல் அவரை செவி கண்டிருந்தேன். அடுத்த செவி ஒரு சுருக்கமான அவரிடம் ஒரு கேள்விதான் கேட்டிருந்தேன், அதுக்கான பதிலை அவர் தந்திருந்தார். அந்த இரண்டு செவிகளையும் அக்கால பகுதியிலே நான் செய்தி ஆசிரியராக பணியாற்றிய எமது தேசிய வானொலியிலே ஒளிபரப்பியிருந்தோம். ஆனால் அதனை உங்களில் சிலர் கேட்டிருக்கலாம். அந்த அந்த காலப்பகுதியிலே இங்கிருந்தவர்கள், பிரித்தானியாவில் வாசித்தவர்கள், ஐரோப்பாவில் வாழ்ந்தவர்கள், அந்த வானொலியின் ஒளிபரப்புகளை கேட்டவர்கள் கேட்டிருக்கலாம். அப்படி கேட்காதவர்கள் அல்லது கேட்டவர்கள் நீங்கள் மறந்திருந்தால் அவர் அந்த காலப்பகுதியில் என்ன சொன்னார் என்பதை இன்று உங்களிடம் மீண்டும் நான் ஒளிபரப்ப இருக்கின்றேன். இதிலே நான் இந்த அந்த வானொலி இன்று அந்த வானொலியை நடத்துபவர்கள் என்ன காரணத்துக்கோ தெரிய காரணத்துக்கோ தெரியவில்லை, கடந்த பதினாறு ஆண்டுகளாக அந்த இரண்டு செவிகளையுமே இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். அவை மறைக்கப்பட்டு மறக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற சூழலிலே இன்று பதினாறு ஆண்டுகள் கடந்து அவற்றை நான் தேடி எடுத்து இன்று உங்கள் மத்தியில் கொண்டு வருகின்றேன்.
இந்த செவிகளை நான் அப்படியே முழுமையாக உங்களிடம் தருகிறேன். அதாவது நாங்கள் ஒரு செவியை வெளியிடும் போது அதனை செழுமைப்படுத்துவோம், எடிட்டிங் என்று சொல்லுவோம். அதாவது சில பகுதிகளை அகற்றி சில பகுதிகளை சேர்த்து, கேள்விகளுக்கு முன்னர் சில பகுதிகளை அந்த நாங்கள் இடையிலே கதைப்போம், அந்த பகுதிகளெல்லாம் அகற்றுவோம். ஆனால் இந்த முறை நான் உங்களுக்கு தருவது அப்படியே ரோ என்று சொல்வார்கள். அப்படியே எந்தவித செழுமைப்படுத்தலைன்னா அப்படியே தருகிறேன். அதாவது நான் அவரோடு உரையாடுகிறேன், அவர் சொல்கின்றார், இடையிலே உரையாடல் குழம்பி போகின்றது, அப்படியே உங்களுக்கு தருகின்றேன். ஏனென்றால் எப்படியான சூழலிலே, எப்படியான நெருக்கடியான சூழலிலே அந்த செவ்வியை வந்து இரண்டு தடவையும் ப. நடேசன் அவர்கள் வழங்கியிருந்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கும் வரும் தலைமுறை உணர்ந்து கொள்வதற்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுபோல ப. நடேசன் அவர்களை பற்றிய ஆய்வுகளை செய்பவர்கள், இந்த இறுதி யுத்தத்தில் நடந்த என்ன நடந்தது என்பதை பற்றி ஆய்வு செய்பவர்களுக்கு அவருடைய இந்த செவ்வி வந்து நிச்சயமாக ஒரு அவருடைய நிலைப்பாடு, அவருடைய சிந்தனை பற்றி புரிவதற்கான ஒரு பார்வையும் தரும். இப்போது முதலாவதாக இருபத்தெட்டு மூன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆனந்தபுரம் சமர் நடைபெறுவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னர் அவர் வழங்கிய அந்த செவ்வியை இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
ஓகே அண்ணா, ரெடி ரெக்கார்டிங். வணக்கம் தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்களே.
வணக்கம்.
இன்று ஒரு தீர்க்கமான வரலாற்று காலகட்டத்தில் தமிழீழ விடுதலை போராட்டம் நிற்கும் இந்த வேளையிலே வன்னி முழுவதையும் ஓரிரு நாட்களுக்குள் கைப்பற்றப் போவதாக ஸ்ரீலங்கா அரசு பரப்புரை செய்து வருகின்றது. உண்மையில் இந்த கள நிலவரங்களை பற்றி தமிழீழ விடுதலை புலிகள் கூறக்கூடிய செய்தி என்ன?
நமது விடுதலை போராட்ட வரலாற்றில் கடந்த முப்பது வருடங்களாக ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்கா அரசினுடைய அரச படையின் உயர் அதிகாரிகளும் காலத்துக்கு காலம் காலக்கெடு விதிப்பது ஒரு வழமையான செயற்பாடாகும். இப்போ உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனாவின் ஆட்சி காலத்தின் மன்னிக்கணும், நான் திருப்பி சொல்றேன்.
ஓமண்ணா, பிரச்சனை இல்லை அண்ணா.
ஹலோ,
ஓ சொல்லுங்க அண்ணா, பிரச்சனை இல்லையா அண்ணா? அண்ணா
ஆமாம் ஆமாம், நான் திருப்பி சொல்றேன்.
ஓ ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆமாம்,
ஏன்னா இந்த பங்கருக்குள்ள நான் இருக்கிறேன், கொஞ்சம் இதை திறந்து விட்டு வார்.
ஆ ரைட், ஓகே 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 அண்ணா, ரெடி ரெக்கார்டிங்.
சரி,
திருப்பி கேள்வியை கேட்குறதா அண்ணா?
திருப்பி கேளுங்க.
ஓகே.
ஆமாம்,
இன்று ஒரு தீர்க்கமான வரலாற்று கட்டத்திலே போராட்டம், தமிழீழ விடுதலை போராட்டம் நிற்கின்ற இவ்வேளையிலே வன்னி முழுவதையும் ஓரிரு நாட்களுக்குள் கைப்பற்றப் போவதாக ஸ்ரீலங்கா அரசு ஒரு பெருமெடுப்பிலான பரப்புரை ஒன்றை முன்னெடுத்து வருகின்றது. உண்மையில் வன்னியினுடைய கள நிலவரங்கள் பற்றி தமிழீழ விடுதலை புலிகள் கூறக்கூடிய செய்தி என்னவாக இருக்கின்றது?
ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்கா அரசினுடைய படையின் உயர் அதிகாரிகளும் கடந்த முப்பது வருட காலமாக காலத்துக்கு காலம் காலக்கெடு விதிப்பது ஒரு வழமையான செயலாகும். ஜெயா ஜெயவர்தனாவின் காலத்திலிருந்து இன்று வரை ஹலோ சத்தம் ஒன்று வருதா?
ஓமண்ணா, ஓமன் சொல்லுங்க அண்ணா.
சத்தம் ஒன்று வருதா?
இல்லை அண்ணா, வேற இல்லை அண்ணா, சொல்லுங்க அண்ணா.
வாரம் வாரம் ஒரு நிமிஷம்.
அது பிரச்சனை இல்லை அண்ணா.
ஆ சரி சரி அதான்
ஓ, அது நேச்சுரலாக அது பிரச்சனை இல்லை அண்ணா. நீங்கள் அங்கே அங்கே இருக்கிற சூழல் கேட்குறது பிரச்சனை இல்லை அண்ணா.
ஆ சரி,
நீங்கள் தொடர்ந்து கதைங்க அண்ணையா, நான் அப்புறம் எடிட் பண்ணி எடுக்கிறேன் வந்ததை.
Okay okay right.
சரி அண்ணா, ஓகே.
எமது விடுதலை போராட்ட வரலாற்றில் கடந்த முப்பது வருட காலமாக ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்கா அரசினுடைய படையின் உயர் அதிகாரிகளும் காலத்துக்கு காலம் எமது போராட்டத்தை தாங்கள் அடக்கி ஒடுக்கி விடுவோம் என்று காலத்துக்கு காலம் காலக்கெடுக்களை விதிப்பது ஒரு வழமையான செயல்பாடாகும். ஜெயா ஜெயவர்தனாவின் காலத்திலிருந்து இன்று வரை மஹிந்த ராஜபக்சாவின் காலம் வரை வருகின்ற ஒவ்வொரு அரசும் அந்த அரசுடைய உயர் படை அதிகாரிகளும் இவ்வாறான காலக்கெடுக்களை விதிப்பது ஒரு வழமையான செயல்பாடாகும். உதாரணத்திற்கு அண்மை காலங்களில் ஓரிரு நாட்களுக்குள் எமது விடுதலை இயக்கத்தை முற்று முழுதாக அழித்தொழித்து விடுவோம் என்று ஸ்ரீலங்கா அரசனுடைய படை உயர் அதிகாரிகளும் அந்த அரசனுடைய உயர் அமைச்சர்களும் பல காலக்கெடுக்களை சொல்லி இருந்தார்கள். ஆங்கிலத்தில் அவர்கள் ஊடகங்களுக்கு செவி வழங்கும் பொழுது இந்த அமைச்சர் கெஹலிய ரம்புக்களை போன்றவர்கள் it's a matter of few days என்று ஆங்கிலத்தில் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசினுடைய பாதுகாப்பு அமைச்சை சேர்ந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச புலிகளை அழிப்பதற்கு காலக்கெடு விதிக்க முடியாது, அது எவ்வளவு காலம் என்று சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். இது என்ன இவ்வாறு முரண்பாடான கருத்துக்களை எடுத்து பார்க்கும் பொழுது என்ன தெரிகின்றது என்றால், இவர்களால் கடந்த காலத்தை போன்றோ இவர்களால் எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது என்றதான் உண்மையான யதார்த்தம். உதாரணத்திற்கு அண்மை காலங்களில் கள கள நிலைமைகளில் ஏற்பட்டு வருகின்ற மாற்றங்கள் கூட இதற்கு கட்டியம் கூறுவது போன்ற செயல்பாடுகளை எம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் ஸ்ரீலங்கா இராணுவத்திற்கு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் ஏற்பட்டு வருகின்ற சண்டைகளின் போது மூன்று நாட்களுக்குள் நானூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான படையினர் கொல்லப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அரசினுடைய படை உயர் அதிகாரிகளை ஒப்புக்கொண்டுள்ளனர். அது மாத்திரமல்ல, நானூற்றி ஐம்பது பேர் இந்த மூன்று நாட்களுக்குள் கொல்லப்பட்டது மட்டுமல்ல, அறுநூறுக்கும் அதிகமானவர்கள் காயப்பட்டுள்ளனர். இவ்வாறு ஒரே சமயத்தில் ஆயிரத்திற்கும் அதிகமான படையினர் கள முனைகளில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறு ஸ்ரீலங்கா அரசனுடைய சண்டையிடுகின்ற அணிகள் தினமும் பாரிய இழப்புகளை புதுக்குடியிருப்பு இணைப்பாலை போன்ற பிரதேசங்களில் சந்தித்து வருகின்றன. இதன் காரணமாக அரசுக்கு ஒன்று நன்றாக விளங்குகின்றது. அண்மை காலங்களில் எமது போராளிகள் மிகவும் ஆக்ரோஷத்துடன் போராடுவது மட்டுமல்ல, தளபதிகள் தலைவர் எல்லாம் வழிநடத்த தல தளபதிகள் மிகவும் வீராவேசத்துடன் போராடி பாரிய இழப்புகளை ஏற்படுத்தி வருவது ஸ்ரீலங்கா அரசினுடைய படை அதிகாரிகளினுடைய கூற்றுக்களையும், அதே போன்று கள களங்களில் ஸ்ரீலங்கா அரச படைகள் பல இடங்களில் ஓடுவதும் பல இடங்களில் பல பாரிய இழப்புகளை சந்தித்து வருகின்ற இந்த சம்பவங்கள் என்ன எடுத்து காட்டுகின்றது. எமக்கு நல்ல நம்பிக்கை இருக்கின்றது. மிக விரைவில் நாம் இழந்த பிரதேசங்களை மட்டுமல்ல, கடந்த காலத்தில் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருந்த மிகுதியான தாயக பிரதேசத்தையும் குறுகிய காலத்திற்குள் எமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது.
இதே நேரத்திலே இந்த தமிழீழ விடுதலை போராட்டத்திற்காக இங்கே வெளிநாடுகளில் உள்ள மக்கள் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டங்களோடு மட்டும் நின்று விடாது, இந்த ஆர்ப்பாட்டங்கள் கவன ஈர்ப்பு போராட்டங்களோடு மட்டும் நின்று விடாது, வேறு எவ்விதமான பணிகளில் இங்குள்ள மக்கள் ஈடுபட முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
எமது மக்கள் கடந்த காலங்களில் போன்று தற்போதும் ஆர்ப்பாட்டங்கள் மட்டுமல்ல, அந்தந்த நாடுகளில் உள்ள அரச தலைவர்கள், ராஜதந்திரிகள், அதே போன்று அங்கே உள்ள அரசியல் கட்சிகள் எல்லா சகலரையும் சந்தித்து எமது விடுதலை போராட்டத்தின் நியாயத்தன்மையை எடுத்து கூறி வருகின்றனர். இதன் அதே போன்று மனித உரிமை அமைப்புகளையும் சந்தித்து இங்கே மனித உரிமை எவ்வாறு மீறப்படுகின்றது என்ற விவரத்தினை தகுந்த ஆதாரங்களுடன் கொடுத்து அவர்கள் பல அரசியல் ராஜதந்திர நகர்வுகளை மிக தீவிரமாக, வேகமாக, வீச்சாக மேற்கொண்டு வருவதனுடைய பிரதிபலிப்பை எல்லோரும் உணரக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் இதுவரை காலமும் இல்லாத இல்லாதது போன்று இந்த முப்பது வருட போராட்ட வரலாற்றில் முதல் முறையாக பாதுகாப்பு கவுன்சிலில் எமது பிரச்சினை விவாதத்திற்கு எடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த விடயம் இவர் இந்த எங்களுடைய புலம்பெயர்ந்திருக்கின்ற மக்களினுடைய அரசியல் ராஜதந்திர நகர்வுகளுக்கு உதாரணமாக கூறலாம். அது மட்டுமல்ல, உலகத்தின் பிரபலமான மனித உரிமை அமைப்புகள் கூட இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிராக வெளி வெளியாகவே அவர்களுக்கு எதிராக பிரச்சாரங்களை, அதாவது அரசிற்கு எதிரான மனித உரிமை மீறல்கள் தொடர்பான கருத்துக்களை பகிரங்கமாக சொல்லும் அளவிற்கு எங்கள் மக்களினுடைய அரசியல் பிரச்சாரங்களும் அரசியல் போராட்டங்களும் இன்றைக்கு இடம்பெற்று வருகின்றன. இவர்கள் சகல வழிகளிலும் எந்தெந்த வழிகளிலெல்லாம் எமது போராட்டத்தின் நியாயத்தன்மையை உலக நாடுகளுக்கும் உலக மக்களுக்கும் உலக அரசுகளுக்கும் எடுத்துச் செல்ல முடியுமோ அந்தந்த வழியெல்லாம் அந்த மக்கள் எடுத்துச் சொல்லி வருகின்றார்கள் என்றுதான் நான் சொல்வேன். அவர்கள் உண்மையில் பெரிய ஒரு, அதாவது தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக முழு வீச்சுடனும் வேகத்துடனும் செயல்பட்டு வருகின்றார்கள் என்று சுருக்கமாக என்னால் சொல்ல முடியும்.
இதே நேரத்திலே ஏற்கனவே பல்வேறு விதமாக பங்களிப்புகளை வழங்கிய மக்களிடையே சிலருடைய சிலர் அதாவது ஒரு சிலருடைய கருத்து, நாங்கள் பல உதவிகளை செய்துவிட்டோம், இதற்கு அப்பால் நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று கூறுகின்றார்கள். அவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய விளக்கம் என்னவாக இருக்கும்?
அந்த மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், அவர்கள் பல்வேறுபட்ட உதவிகளை கடந்த காலத்தில் நமக்கு செய்தாலும் தற்போது கூட அவர்கள் வித்தியாசமான முறையில் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். போராட்ட வடிவங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு வணங்காமன் போன்ற கப்பல்களை அனுப்புவதன் மூலம் தமிழீழ தாயக பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா அரசு உணவையும் மருந்தையும் எங்களுடைய மக்களை அழிப்பதற்கான ஆயுதமாக பயன்படுத்தி வருகின்றது என்பதை முழு உலக நாடுகளுக்கும் உலக அரசுகளுக்கும் எடுத்துச் சொல்வதற்கான ஒரு காரிய செயல்பாடாகத்தான் வணங்காமன் உடைய அந்த பயணம் ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்லுகின்றது. அதே போன்று அவர்கள் காலத்துக்கு ஏற்ற முறையில் வித்தியாசமான புரட்சிகரமான பல போராட்டங்களை எடுத்து வருவது உண்மையில் எங்களால் இதற்கு மேல் அவர்கள், நான் நினைக்கின்றேன், அவர்கள் அதி உச்ச செயல்பாடுகளில் இறங்கி இருக்கின்றார்கள், செயல்படுகின்றார்கள் என்றுதான் நான் சொல்வேன்.
அதே நேரத்திலே இந்த வெளிநாடுகள் வந்து தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா அரசுக்கு, அதாவது குறிப்பாக இந்தியா முண்டு கொடுக்கும் போக்கை கடைபிடிக்கின்றது. இதனை இந்த இவ்வாறான நிலையை மாற்றி அமைப்பதற்கு நாங்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டாலும் அழுத்தங்களை பிரயோகித்தாலும் இதனை தடுப்பதற்கு இந்த தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, ஏனைய உலக தமிழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது புலம்பெயர்வாழ் ஈழத்தமிழர்களாக இருந்தாலும் சரி, எவ்விதமான பணியை இன்னும் வீச்சாக செய்ய வேண்டும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? அண்ணா அண்ணா
ஓமம் வேற ஒரு நிமிஷம்.
ஓமண்ணா
அந்த கேள்வியை திருப்பி கேளுங்க.
ஓ ஓமண்ணா, இந்த ஸ்ரீலங்கா அரசு முன்னெடுக்கும் யுத்தத்திற்கு சில உலக வல்லரசுகளும் குறிப்பாக இந்தியாவும் முண்டு கொடுப்பதாக பரவலாக கருத்துக்கள் பரவுகின்ற இந்த நிலையிலே இவற்றை தடுப்பதற்கு தமிழக மக்களும் உலகத் தமிழர்களும் இங்கு புலம்பெயர்ந்து வாரும் ஈழத்தமிழர்களும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாலும் அந்த அழுத்தத்தை, அதை தடுப்பதற்கான சூழல், இந்த சூழலை மாற்றி அமைப்பதற்கான அழுத்தத்தை எவ்வாறு வீச்சாக அவர்கள் முன்னெடுக்க வேண்டும்?
தொடர்ச்சியாக தற்போது நமது மக்களால் முன்னெடுத்து வரப்படும் அரசியல் ராஜதந்திர நகர்வுகளை தொடர்ந்து இடைவிடாது தொடர்ந்து மேற்கொள்வதன் மூலம் இவ்வாறான ஒரு அவர்கள் எமது போராட்டம் தொடர்பான ஒரு கொள்கை மாற்றத்திற்கான வழிகளை அவர்கள் திறந்து விடலாம் என நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு என்றுமில்லாதவாறு முழு உலக தமிழினமும் உணர்வு ரீதியாகவும் அரசியல் ரீதியாக சகல வழிகளிலும் ஒன்றுபட்டு நிற்பதை எல்லாரும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, எமது போராட்டத்திற்கு இடையூறாக இருக்கின்ற சக்திகளை மீறி இன்றைக்கு முழு உலக நாடுகளும் உலக மக்களும் எமது போராட்டத்தை அங்கீகரிக்கும் அளவுக்கு தமிழ், அதாவது தமிழீழத்திலும் தமிழ்நாட்டிலும் புலம்பெயர்ந்திருக்கின்ற எமது மக்கள் வாடுகின்ற சகல நாடுகளிலும் எமது மக்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அரசியல் ராஜதந்திர போராட்ட நகர்வுகள் எல்லா நாடுகளினுடைய மனச்சாட்சியையும் தொட்டு நிற்கின்றன. இதை இந்தியா போன்ற அரசுகள் மட்டுமல்ல, ஏனைய வல்லரசுகள் கூட, எம்மை தடை செய்த நாடுகள் கூட மீள் பரிசீலனை செய்யும் அளவிற்கு எமது மக்களுடைய போராட்டம் இது ஒரு மக்கள் எழுச்சி, ஒரு மக்கள் போராட்டம் என்பதை நிரூபிப்பது மட்டுமல்ல, எமது போராட்டத்தின் நியாயத்தன்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு அந்த அழுத்தம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதை எம்மால் நன்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் வரலாற்றில் என்றுமே இல்லாத அளவுக்கு கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் முழு கட்சிகளும் ஏழரை கோடி தமிழ் மக்களும் ஒன்றுபட்ட ஒரே சக்தியாக வரலாற்றில் முதல் தடவையாக எழுச்சி கொண்டு நிற்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட, உயர் பதவிகளில் உள்ளவர்கள் கூட அந்த கட்சியிலிருந்து விலகி தமிழ் ஈழ விடுதலை போராட்டத்திற்காக முழுவதையும் அர்ப்பணிக்கும் அளவிற்கு ஒரு வரலாற்று திருப்பு முனை தமிழ்நாட்டில் ஏற்பட்டு வருகின்றது. இதனுடைய பிரதிபலிப்பு எதிர்காலத்தில் டெல்லியிலும் எம்மால் பார்க்க முடியும்.
இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. அதாவது வன்னியிலே நம்முடைய நம்முடைய மக்களை இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் கைவிட்டு சென்றுள்ள நிலையிலே அந்த மக்களுக்கான பணிகளை, மனிதநேய பணிகளை முழுமையாக விடுதலை புலிகள் தான் முன்னெடுப்பதாக இங்கே எமக்கு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இவை பற்றி விரிவாக நீங்கள் கூற முடியுமா?
அதாவது இந்த யுத்தம் தொடங்கின ஆரம்ப காலத்திலே, அதாவது இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா அரசு வன்னி எமது கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் செயற்பட்டு வந்த சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களையும் இந்த மனிதாபிமான பணிகளில் ஈடுபட்டு வந்த அமைப்புகளையும் வெளியேற்றிவிட்டனர். கடந்த காலத்தில் எமது பிரதேசத்தில் செயல்பட்டு வந்த இந்த மனிதாபிமான பணியில் ஈடுபட்டுள்ள வெளிநாட்டவர்களை உடனடியாகவே வெளியேறுமாறு ஸ்ரீலங்கா அரசால் கட்டளையிடப்பட்டது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு இனப்படுகொலை யுத்தத்தை புரிவதற்காக இவர்கள் இங்கே இருந்தால் அந்த இனப்படுகொலை யுத்தம் என்பதை வெளி உலகிற்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்ற அந்த ஒரே காரணத்திற்காகத்தான் இவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, இவர்களுடைய உதவி ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பொருளாதார தடை, உணவு தடை, மருந்து தடை போன்ற தடைகளுக்கு ஒரு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துவதும் ஸ்ரீலங்கா அரசிற்கு இவர்கள் வெளி இவர்களை வெளியேற்றுவதற்கு காரணமாக அமைந்தன. இதன் இதன் காரணமாக இவர்களை வெளியேற்றிய பின்னர் உங்களுக்கு தெரியும், எமது கட்டுப்பாட்டு பிரதேசத்தின் மீது இன்றைக்கு ஒரு பாரிய பொருளாதார தடையும் மருந்து தடையும் உணவு தடையும் ஒன்றும் இல்லாதவாறு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த தடைகளுக்கும் இவ்வாறான அவலங்களுக்கு முகம் கொடுக்கின்ற எமது மக்களை அந்த அவலத்திலிருந்து மீட்பதற்காக நீண்டகால திட்டமிடலின் நோக்கத்துடன் எமது தேசிய தலைவரின் வழிகாட்டலில் டிஆர்ஓ போன்ற அமைப்புகள், இன்னும் பல மனிதாபிமான எங்களுடைய உள்ளூர் அமைப்புகள், எங்களுடைய இயக்கத்தின் சகல பிரிவுகளும் முழு வீச்சாக எமது மக்களை இந்த அவலத்திலிருந்து மீட்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்றைக்கு ஒரு பாரிய உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. பல மக்கள் பசிக்கும் பட்டினிக்கும் முகம் கொடுக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மூன்று நேரமும் அல்லது இரண்டு நேரமாவது ஒரு நாளைக்கு கஞ்சி காய்ச்சி எங்களுடைய மக்கள், இங்கே மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள். இதில் கஷ்டப்படுகின்ற மிகவும் உணவுக்கே மிகவும் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு அந்த உணவை வழங்குவதற்கான ஒரு பாரிய பணியை எமது இந்த அமைப்புகள், எமது இயக்கத்தினுடைய ஏனைய பிரிவுகளும் முன்னெடுத்து வருகின்றன. அதே போன்று உங்களுக்கு தெரியும், எமது பிரதேசத்தின் மீது பாரிய மருந்து தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு குறுகிய பிரதேசத்திற்குள் நிறைய மக்கள் நெருக்கமாக வாழும் பொழுது பல தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அது மட்டுமல்ல, இன்னும் பல நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இவற்றை வராமல் தடுப்பதற்காக தமிழீழ சுகாதார சேவையினர் இரவும் பகலும் கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று இந்த நோய்களில் இருந்து எம்மை எப்படி வராமல் பாதுகாப்பது, இந்த நோய்களை வராமல் எவ்வாறு தடுப்பது, காப்போம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் பல ஒரு அவர்கள் பெரிய ஒரு ஒரு பாரிய பணியை எடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக மருந்து இல்லாவிட்டாலும் அந்த நோயை வராமல் தடுப்பதற்கான அறிவையும் ஆற்றலையும் எங்கள் மக்களுக்கு தினமும் அவர்கள் ஊட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய மக்கள், புலமை இடம்பெயர்ந்திருக்கின்ற மக்கள், கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு வீடுகள் அமைப்பது, கூடாரங்கள் அமைப்பது, காயப்பட்டவர்களை வேறு இடங்களுக்கு மாற்றுவது, அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது, திலீபன் மருத்துவமனை போன்ற மருத்துவமனைகள் இயங்குகின்றன. அதே போன்று மருத்துவர்கள் பல ஆலோசனைகளை எங்களுடைய மக்களுக்கு வழங்கி வருகின்றனர். எமது இயக்கத்தின் சகல பிரிவுகளும் ஒரு புறம் களமுனையில் எதிரியுடன் போராட்டத்தை நடத்தி கொண்டு, இன்னொரு புறம் எமது மக்களை பாதுகாப்பதற்கான சகல ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள்.
நல்லது தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஒரு அங்கு உள்ள ஒரு யுத்தம் நடைபெறுகின்ற ஒரு சூழலில் கூட நீங்கள் நேரத்தை ஒதுக்கி எமது நேயர்களுக்காக இந்த செவ்வியை வழங்கியமைக்காக எமது நன்றிகள்.
நன்றி.
இந்த செவ்வியை கேட்ட பின்னர் உங்களுக்கு இருந்த பல கேள்விகளுக்கு ஒருவேளை பதில் கிடைத்திருக்கும். எங்களுடைய வரலாற்றை மாற்றியமைப்பதற்கு சிலர் முற்படுகின்றார்கள். அவர்கள் சொல்கின்ற பொய்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்கும் இந்த செவ்வி நிச்சயம் உதவி புரிந்திருக்கும். எப்படியான ஒரு துரோகத்தால் தமிழீழ மக்களுடைய தன்னாட்சி உரிமைக்கான போராட்டம் வீழ்த்தப்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதற்கும் நிச்சயமாக இந்த செவ்வி உதவும் என்று நான் நம்புகின்றேன். இப்போது அடுத்த செவ்வியை நான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இதிலே திட்ட தெளிவாக இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது அன்று வழங்கிய இந்த செவியிலே திட்ட தெளிவாக நடேசன் என்ன சொல்கிறார், ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை ஏற்கனவே அரங்கேற்றி கொண்டிருக்கிற ஸ்ரீலங்கா அரசாங்கம் முற்றுமுழுதான ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை நடக்க நடத்தப் போகின்றது என்று சொன்னார். அவர் கட்டியம் கூறியது போல்தான் அடுத்து வந்த நாட்களில் அடுத்து வந்த வாரங்களில் நடைபெற்று மே பதினெட்டு பத்தொன்பதோடு அந்த இன அழிப்பு வந்து ஒரு அந்த Mullivaikal மண்ணிலே ஒரு இரத்த களரியோடு முடிவுக்கு வந்தது. அந்த செவியை இப்பொழுது கேளுங்கள். அதனைத் தொடர்ந்து அவரோடு நான் உரையாடிய ஒரு சிறிய பகுதி வருகின்றது. அதிலே ஒரு சில வினாடிகளை மட்டும் சில தேவைகளுக்காக அகற்றி இருக்கின்றேன். மற்றபடி அந்த செவியும் முதலாவது செவி போன்று அப்படியே உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன்.
ஓகே அண்ணா, ரெடி, ரெக்கார்டிங்.
ஸ்ரீலங்கா அரசு தமிழ் மக்களை முத்து முழுதாக, அதாவது தமிழீழத்துல உள்ள மக்கள் மீது ஒரு பெரிய பாரிய இன அழிப்பு போரென்ற மேற்கொள்வதற்கு ஒரு பெரிய தயாரிப்பில் ஈடுபட்டிருப்பது ஈடுபட்டிருப்பது மட்டுமல்ல, கடந்த இரண்டு நாட்களாக விமான தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணமும் அதே நேரத்தில் இராணுவ பகுதியிலிருந்து கண்மூடித்தனமான செல்வீச்சுக்களை மேற்கொண்டும் வருகின்றது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய கூத்துக்கள், அதாவது கொழும்பில இருந்து அரசு தரப்பாலையும் இராணுவ தரப்பாலையும் விடுகின்ற அறிக்கைகள் வந்து பெரியதொரு இன அழிப்பு ஒன்றை இறுதி போர் என்ற வடிவத்தில் மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாக எல்லாருக்கும் அறிய கிடக்கின்றது. இந்த நேரத்தில் உலகத்தில முழு, அதாவது உலக நாடுகள்ல புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்களுடைய மக்கள் வீதிகள்ல இறங்கி ஆயிரக்கணக்கில், நூற்றுக்கணக்கில், லட்சக்கணக்கில் அங்கே உள்ள எல்லா மக்களும், சகல மக்களும் வயது வேறுபாடின்றி எல்லோரும் இறங்கி தொடர்ச்சியான போராட்டங்களை கடந்த காலத்துல நடாத்தியதன் காரணமாகவும் தற்போதும் எல்லா மக்களும் பெற வேண்டும். எந்த விதமான பாடு வேறுபாடுகள் இல்லாமல் முழு மக்களும் வீதிக்கு இறங்கி அந்தந்த நாட்டு அரசுகளுக்கு இங்க நடக்க போகின்ற நடக்கின்ற பாரிய இன படுகொலையே அந்த நாடுகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கட்டத்தில் புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கின்றனர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா அரசிற்கு பல ஒரு சில நாடுகள் இராணுவ உதவிகளை செய்கின்றன. அந்த உதவிகளை வச்சுக்கொண்டு இங்கே ஒரு பெரிய இனப்படுகொலை ஒன்று நடக்கிறது. இராணுவ ரீதியாக மட்டுமல்ல, மக்களுக்கு உணவு அனுப்பாமல், மருந்து அனுப்பாமல், உணவையும் மருந்தையும் ஆயுதமாக பயன்படுத்துகின்ற ஒரு படு மோசமான ஒரு செயல்பாட்டை, படு மோசமான ஒரு இன படுகொலையை சிங்கள அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. கடந்த ஒரு மாத காலமாக எங்கட பிரதேசத்திற்கு எந்த, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக உணவு திட்டத்தால் அனுப்பப்படுகின்ற உணவை கூட இங்கே விட இல்லை. இன்றைக்கு இங்கே உள்ள மக்கள் அரிசிக்கும் மாவுக்கும் பெரிய பஞ்சம் ஏற்பட்டு கஞ்சி குடிச்சு கொண்டு ஒரு நேர கஞ்சி குடிக்க முடியாத அளவுக்கு கூட இங்குள்ள மக்கள் போயிருக்கணும். சில இடங்கள்ல மக்கள் பட்டினிச்சாவை எதிர்நோக்குகின்ற பெரிய ஒரு மனித அவலத்துக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்ல, எங்கட தாயக பிரதேசத்துல தற்போது கோடை காலம் ஏற்பட்டிருக்கிறதால குடிநீருக்கு கூட பெரிய தட்டுப்பாடு ஏற்படுகின்ற ஒரு பெரிய அவல நிலை காணப்படுகின்றது. உணவுக்கு, குடிநீருக்கு, அது மட்டுமல்ல, இப்படியான ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கின்ற நேரத்துல ஒவ்வொரு நாளும் மக்கள் ஐம்பதுல இருந்து நூற்று பேர் என பல நூறு கணக்கானவர்கள் கொல்லப்படுகின்றனர். இப்படியான ஒரு சூழல்ல வேறு ஒரு சில நாடுகள் இந்த உதவியை பெற்றுக்கொண்டு சிங்கள இராணுவம் ஒரு பாரிய இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்துல உலக நாடுகள் இந்த மனச்சாட்சியை தொட்டு உலுப்பி உலக நாடுகள் மத்தியில போய் எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தன்மையை மட்டுமல்ல, ஸ்ரீலங்கா அரசினுடைய இன படுகொலை அராஜகத்தை எடுத்து சொல்வதற்கு வீதிகளில் இறங்கி போராட வேண்டிய ஒரு வரலாற்று பணி புலம்பெயர்ந்த மக்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. வயது வேறுபாடின்றி, எந்தவித வேறுபாடுமின்றி முழு மக்களும், நூற்றுக்கணக்கில் இல்லை, ஆயிரக்கணக்கில் இல்லை, எல்லா மக்களும் வீதிக்கு இறங்கி அந்த நாட்டு அரசினுடைய மனச்சாட்சியை தொட்டு கேட்க வேண்டிய ஒரு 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 வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கட்டத்தில் இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இந்த நேரத்தில் புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்கட உறவுகள் சிங்கள அரசு புரிய போகின்ற ஒரு இன படுகொலைக்கு எதிராக, இனப்படுகொலை யுத்தத்துக்கு எதிராக வீதிகளில் இறங்கி போராட போராடி அந்தந்த நாடுகள் மூலம் ஸ்ரீலங்கா அரசுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை பெரிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் மிக தாழ்மையாக உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்வா சாவா அல்லது ரெண்டு தான் ஒன்று டூஓ டை என்ற இதெல்லாம் இங்கே எல்லாரும் தயாராகி கொண்டிருக்கிறோம். எல்லா போராளிகளும் இப்ப தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லா புறத்துல மட்டுமல்ல, உள்ளுக்குள்ளே எல்லா கடல், ஆகாயம், தரை எல்லா பக்கத்தாலும் எதிர்பார்க்கிறோம்.
ஆமாண்ணா.
எடுத்துக்கொண்டு பெருசா இறங்க போறான், பாப்போம்.
ஆமாண்ணா.
சரி உறவுகளே, துயர் தோய்ந்த இந்த காலப்பகுதியிலே நாங்கள் இந்த எங்களுக்கு நடந்த எமது இனத்துக்கு இழைக்கப்பட்ட இந்த இன அழிப்பு பற்றிய பதிவுகளை நிச்சயமாக நாங்கள் பதிந்து சேகரித்து பகிர்ந்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் ஒரு காலப்போக்கில் அவை இருட்டடிக்கப்பட்டுவிடும், மறக்கப்பட்டுவிடும், மறைக்கப்பட்டுவிடும். எனவே இந்த செவ்வி நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு பதிலை தந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சேரமான் தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.